வணக்கம் அவர்களே. ஆ, ராமநாதன் அர்ச்சுனா எம்பி அவர்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. பத்தொன்பதாவது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, கௌசல்யாக்கு எதிராகவும் அந்த பத்தொன்பதாவது வழக்கு சேர்க்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. பி செக்ஷனில் அந்த வழக்கை பதிந்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இது எப்படி நடந்தது சம்பந்தமாக அர்ச்சுனா ஒரு பதிவை போட்டிருக்கின்றார். ஆஹ் அவர் சொல்லுகின்றார், அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்தில் தாங்கள் நம்பிக்கை கொண்டிருந்ததாகவும் அது வந்து எல்லாருக்கும் சரியான முறையில தான் ஆஹ் வேலை செய்யும் அப்படின்னு சொல்லியும், குறிப்பாக யாழ்ப்பாண தமிழர்களை, வடக்கு தமிழர்களை, வடகிழக்கு தமிழர்களை சரியான முறையில் முறையில அது பாதுகாக்கும் அப்படின்னு சொல்லி நம்பினதாகவும், ஆனாலும் காலம் வந்து தமிழர்களை முட்டாளாக்கும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்லி முட்டாளாக்கி இருக்கிறது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கின்றார். ஒரு ஃபேஸ்புக் பதிவில இந்த தகவலை இன்று சற்று முதல்ல வெளியிட்டிருக்கின்றார். அஹ் முதல்ல சட்டத்தரணி கௌசல்யா கைது செய்யப்படுவார் அப்படின்னு, ஆனால் பாராளுமன்ற உறுப்பினராகிய என்னை முதல்ல கைது செய்ய மாட்டார்கள் அப்படின்னு சொல்லி போலீசார் கூறினதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. சட்டத்தரணி கௌசல்யா செய்த தவறு என்ன அப்படின்னும் அவருக்கு எதிரான முறைப்பாடு என்ன அப்படின்ற கேள்வி கேட்டபோது முறைப்பாட்டாளர் பிரதியை போலீசார் காட்ட மறுத்ததாக அர்ச்சுனா சொல்லியிருக்கின்றார். அதுக்கு பிறகு கௌசல்யா சட்டத்தரணியாக இருப்பதால முறைப்பாட்டினை கட்டாயம் வாசித்து காட்ட வேண்டும் அப்படின்னு சொல்லி வாதிட்ட போது அந்த முறைப்பாடு வாசித்து காட்டப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதில் ஒரு பெண்மணி அவரோடு இருக்கிறார் அப்படின்னு சொல்லியும் அவரை கண்டால் அடையாளம் காட்ட முடியும் எனவும் சம்பந்தப்பட்ட வைத்திய அதிகாரி முறைப்பாட்டில் அளித்திருக்கிறார்கள் சொல்லி சொல்லப்படுகிறது. தங்கை கௌசல்யா என்ன பிழை விட்டார் அப்படின்னு எங்கும் குறிப்பிடப்படவில்லை என்று சொல்லியும், தன்னை அச்சுறுத்தியதாகவோ அல்லது தகாத வார்த்தைகளால் பேசியதாகவோ எங்கேயும் குறிப்பிடப்படவில்லை அப்படின்னு சொல்லியும், அப்படி ஒரு வசனம் கூட பேசாது மௌனமாக வாசித்த அனைத்தையும் வந்து கௌசல்யா கேட்டுக்கொண்டதாக சொல்லப்படுகிறது. அதுக்கு பிறகு தொலைபேசியில ஓம் சார் அப்படின்னு கேட்டவாறு வெளியே சென்ற யாழ்ப்பாண போலீஸ் கட்டளை அதிகாரி மேலிடத்திலிருந்து வரப்பட உத்தரவுகளுக்கு அமையத்தான் தன்னையும் கௌசல்யாவையும் கைது செய்வதற்குரிய உரிமை தங்களுக்கு இருக்கிறதாக சொல்லிக் கொண்டதாக சொல்லியிருக்கின்றார். ஒரு பாராளுமன்ற உறுப்பினராகிய அர்ஜுனாவை கைது செய்யக்கூடிய கைது செய்வதாக இருந்தால் பாராளுமன்றத்தில் உள்ள கதாநாயகருக்கும் செக்ரட்டரி ஜெனரலுக்கும் எழுத்து மூலமாக தெரிவிப்பதோடு அவர்களுடைய அனுமதியையும் பெற்றிருக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அவர்களால் அர்ச்சுனாவுக்கு அனுப்பப்பட்ட கடிதத்தில் மேற்படி முறைப்பாடு சம்பந்தமாக தன்னை நீதிமன்றத்தில் ஆஜராகும் படியும் அதற்குரிய சாட்சியத்தை வழங்குமாறு மட்டும்தான் உத்தரவிடப்பட்டிருந்தது. அதையும் தான் வந்து இதோடு இணைப்பதாக சொல்லியிருக்கின்றார். ஆனால் இந்த சம்பவம் தெற்கில் நடக்கிறதாக இருந்தால் அது வேறு மாதிரியாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி அர்ச்சுனா தெரிவித்திருக்கின்றார். ஆஹ் இதோட இதுதான் விஷயம். அதோட மதிப்புக்குரிய இலங்கையின் பிரதம சமூகங்களுக்கும் அரசு அதிகாரி தொடர்பாக கூறிய அந்த வீடியோவையும் நான் இணைத்திருப்பதாக அர்ச்சுனா வந்து ஒரு பதிவை போட்டிருந்தார். அந்த பதிவு மூலம் வந்து அனுர அரசாங்கம் தமிழ் மக்களுக்கு எதிர்காலத்தில் எந்த வகையான பிரதிபலிப்புகளை செய்ய இருக்கின்றது அப்படின்றத நீங்க கண்கூடாக அனுமானிக்கலாம் அப்படின்னு அர்ச்சுனா வந்து ஒரு குற்றச்சாட்டையும் முன்வைத்து இருக்கின்றார். இது ஒரு அரசியல் பதிவு அல்ல அப்படின்னு சொல்லியும், நியாயம் கேட்பதற்காக ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அப்படின்ற அடிப்படையில ஒரு அரசாங்க சேவகரை சந்திக்க சென்ற போது எனக்கும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக அவமதிப்பு ஏற்படுத்தப்பட்டது மட்டுமன்றி ஒரு சட்டத்தரணியையும் அவருடைய தொழிலையும் கேள்விக்கு உட்படுத்தியிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுகிறார். அதோட தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தின் ஆட்டம் காண்பதற்குரிய முதலாவது அடியை இன்று எடுத்து வைத்திருக்கின்றது அப்படின்னு சொல்லி தான் நிற்பதாக சொல்லியிருக்கின்றார். ஆஹ் இதுதான் அந்த தகவல். ஆஹ் இது சம்பந்தமாக மக்கள் சில பேர் வந்ததுக்குள்ள சில தகவல்களை சொல்லியிருந்தார்கள்.
என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், யாழ்ப்பாணத்தில் உள்ள இனத்தை அழிக்கின்ற ஒரு கூட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லி, எங்கென்று தமிழர்களுக்குள்ளேயே தமிழர்களுடைய வேஷத்தோட அவர்கள் இருக்கிறான்னு சொல்லியும், அப்படின்னாலும் நீங்கள் உங்களுடைய இந்த வேலைகளை விட்டுட்டு கௌரவமான உங்களுடைய டாக்டர் தொழிலுக்கே திருப்பி திரும்புங்கள் அப்படின்னு சொல்லியும், இந்த மாதிரி போட்டி பொறாமையில இது வரைக்கும் யாழ்ப்பாணம் எதையுமே சாதிக்கல, இனியும் ஏதாவது சாதிக்குமான்னு கேட்டால் இல்லை அப்படின்னு சொல்லி அவை ஒரு கருத்தை சொல்லியிருக்கணும். அதாவது கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிக்கணும், நீங்கள் அதை பார்த்துக்கொள்ளலாம். சுரேஷ் பாபு அப்படின்ற ஒரு கருத்தை சொல்லியிருக்கின்றார். இதுதான் தகவல். இது சம்பந்தமான மேலதிக தகவல்களை அர்ச்சுனா வெளியிடக்க நாங்கள் வந்து பதிவை போட்டுக்கொள்கிறோம். நன்றி.